Hi friends, welcome to simply lifestyle. இன்றைக்கி நம்ம தோசைக்கு இட்லிக்கு அதுக்கெல்லாம் சாப்பிட்ற மாதிரி சைட் டிஷ்ஷான vadacurry எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, easy தான். ஃபஸ்ட் நான் அதுக்கு நான் வந்து இது வந்து ஸ்டீமரு. இதில் வந்து நான் vadacurry அந்த மாவு இருக்கும் இல்லையா, வடை மாவு சொல்லுவாங்களா, அதை நான் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன் ஸ்டீமரில். சில பேர் வந்து அது வடை மாதிரி பொரித்து செய்வாங்க. நான் எப்போவுமே வந்து ஸ்டீம் பண்ணி தான் செய்வேன். ஃபஸ்ட்டு அதுக்கு ஸ்டீமரில் கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன். இதில் நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த ஸ்டீமரில் இந்த மாதிரி வடை மாதிரி இல்லைன்னா உருண்டையாக கூட நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். ஸ்டீமரில் தான் வைக்கணும்னு கிடையாது. நம்ம வீட்டில் இட்லி பாத்திரம் இருக்கு இல்லையா, அதுலேயும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் ஸ்டீமர் இருக்கிறதுனால ஸ்டீமரில் வைக்கிறேன். நீங்கள் ஸ்டீமர் இல்லைன்னா இட்லி பாத்திரத்தில் கூட வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து இதை வடை மாதிரி தட்டி வச்சுருக்கேன். நீங்கள் ரவுண்டாக வேணால் அந்த உருண்டை பிடிப்பாங்களா, அந்த உருண்டை மாதிரி பிடிச்சும் வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து கொஞ்சம் மீடியமில் வச்சு நம்ம ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து அந்த இது வேக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவுக்கு தேவையானது. இப்போ வந்து நம்ம மசாலா செஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன தக்காளி வந்து ஒரு 3 சைஸ் தக்காளி, மீடியம் சைஸு. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நசுக்கி வச்சுருக்கேன் நான். அப்புறம் மசாலா ஐட்டங்கள் ஒரு இலை, 2 பட்டை துண்டு, ஒரு சின்னதாக ஒரு அன்னாச்சி பூ எடுத்திருக்கேன். அப்புறம் சோம்பு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் மசாலா ஐட்டங்கள் தான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ அந்த மசாலா ஐட்டம்லாம் போட்டுக்கிறேன். உடனே வெங்காயம் போட்டுருங்க, இல்லைன்னா தீஞ்சிரும். இப்போ வந்து வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினோடனே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க. அதுக்கப்புறமா தக்காளி போடலாம். இப்போ வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக புதினா போட்டுக்கலாம். நான் அதை உங்களுக்கு காட்ட மறந்துட்டேன். புதினா போட்டால் நல்லா ஸ்மெல் நல்லா வரும். இப்போ வெங்காயம் புதினா எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டதுக்கப்புறம் இதிலே கொஞ்சம் நான் உப்பு போட்டுக்கிறேன். அந்த தக்காளியும் சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ வந்து தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் போடுறேன். இது வந்து நான் குழம்புக்கு யூஸ் பண்ணுற மிளகாத்தூள் தான். உங்கள் காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா கொஞ்சம் வதக்கிட்டு இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த மசாலாவில் பச்சை வாசனைலாம் இருக்குல்ல, அதெல்லாம் போகிறதுக்கு நல்லா கொதிக்கட்டும் இது. அதுக்கப்புறமா நம்ம அந்த வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா அந்த வடை மாவு, அதை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ வந்து அந்த கொதிச்சிட்டு இருக்கு. நான் அதுக்குள்ளே வந்து இந்த வடை மாவு வேக வச்சுருந்தேன் இல்லையா வடை மாவு, அதை வந்து உதிரி உதிரியாக இது பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து நல்லா ஒரு ஸ்பூனை வச்சு, ஏன்னா சூடாக இருந்தனால நான் ஸ்பூனை வச்சு பண்ணியிருக்கேன். நல்லா உதிரி உதிரியாக பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் அதில் போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ அந்த மசாலா வாசனைலாம் போன உடனே இந்த உதிரியாக பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை போட்டுடலாம். இப்போ இந்த இது மசாலா இது போட்ட உடனே இந்த வடை மாவு அந்த தண்ணி ஃபுல்லாக இழுத்துரும். அதுக்கப்புறம் நான் ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அப்போ தான் நல்லா கொதித்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் மசாலா வேகிறதுக்காக நான் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினேன். அது வெந்து கொஞ்சம் சுண்டி வந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுட்டு, இப்போ இந்த மாவு இது போட்டதுக்கப்புறம் திருப்பி ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். மொத்தம் 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன் நான். இப்போ வந்து நல்லா இது கொதிக்கணும். கொதிச்சோடனே நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிற வேண்டியதான். இது வெந்துருச்சு, நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிடலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், vadacurry செஞ்சு முடிச்சாச்சு. இது இட்லிக்கு தோசைக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டிலே நம்மளே easy யாக செஞ்சிடலாம் vadacurry. அவ்வளோ பெரிய வேலைலாம் இல்லை இது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.